जंगल का जैया, कुछ जंगल परिवार जो आ रहे हैं, यह तुम्हारा, अब जंगल मुर्दा, चोर, आराधना यों, माँ, मेरे बेटे परिवार, यार फोटा, अब जंगल बिल्ली, बोहो बोहो, सेफ़ांग, ये दाऊनुं माइक अजीब से बहन लाइन बोलियां, किलनादा तुम माना ி ர நம்பிடி வாரி நம்பி சுகாலாகி ரச்ச குடேசு நித்தச்சுகாஜி வஜரதே பிரடகே ஜன்மே ஆந்தமி அடுமோ சூ అరుణ జీవన ధారణ వేలుగా తారకుడు పాడే పాటలు పసలే సాయలు ఊయల చేసింది ఆ జన్మే ఆ బంధమే అనుబంధా அவரை பார்க்க வேண்டும் இருந்தாலும் இரவரசி நான் பார்க்க வேண்டும் திருமணம் நடக்கணும் முதலில் தங்கிச்சு பார்க்க வேண்டுமே தங்கிச்சு பார்க்கணும் தங்கிச்சுவை பேசணும் தங்கிச்சு சந்திக்கிறேன் தங்கச்சி கொள்ள காதலி கிளிய குழந்தை கொள்ள அடைச்சி வச்சே பொழுது Yeah. Hey.

தாய் திறந்த பிறகு தோல் மீதம் வளர்த்த தங்கிச்சு வந்திருக்கிறனு யாருன்னு உனக்கு தெரியலையா எங்க அண்ணனுக்கு அடையாளம் தெரியாது எனக்கு பிச்சை போடுறே நான் எப்படி சொல்லி புரிய வைக்க போறேன்னு தெரியலையே

அண்ணா அண்ணா ஏன் அப்படின்னு சொன்னது தெரியல ஐயோ என் கண்ணினிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலயே அண்ணா எழுதுருண்ணா இதோ பாமி யா வந்துருதுன்னு தெரியல எழுதுறேண்ணா அண்ணா எழுதுறண்ணா உனக்கு என்னண்ணா ஆச்சு எழுதுறேண்ணா எழுதுறா ஐயோ அண்ணா என்னண்ணா

பைத்தியா நீங்க பைத்திய இல்ல யானா அப்படிலாம் சொல்றீங்க நீங்க பைத்தியம் இல்லடா யாரும் கல்யாணம் I'm gonna make you mine.

அப்படிதான் காட்டதிங்க அப்படிதான் பேசாதீங்கன்னா பாவனை பேப்பர் பாய் பார்வையாளர்களுக்கு வணக்கம் தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணனும்ன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது நம்ம நம்ம பாய் யூடியூப் சேனல் எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம் இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்